ஏசப்பா செஞ்ச மொத அற்புதம்.
திராட்சை ரசம்.
என்ன அற்புதம்? தண்ணிய திராட்சை ரசமா மாத்துனது. சரியா? ஓகே. சரி, என்னன்னா கலிலேயா அப்படிங்கிற ஒரு ஊர்ல, கலிலேயால கானா அப்படிங்கிற ஒரு ஊருக்கு ஏசப்பா என்ன செஞ்சாங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தாங்க. சரியா? நார்மலா இங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஊர்ல கல்யாண வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவாங்க? எதுக்காக நம்ம கல்யாண வீட்டுக்கு போவோம்? எதுக்காகடா போவோம்? வாழ்த்த மட்டும் தான் நீ போவ, நீ போய் வாழ்த்திட்டு வந்துருவ. ஏண்டா எதுக்காக போவோம் கல்யாண வீட்டுக்கு? சரி, வாழ்த்தா போவோம். அதுக்கடுத்து எதுக்கு போவோம்? சரி, ஓகே. எல்லா இடத்துலயுமே ஒரு பந்தி வைப்போம் தெரியுமா, சாப்பிடுறதுக்குன்னு போவோம் தெரியுமா? சரியா? ஓகே. சரி, அப்ப என்னன்னா ஏசப்பா வந்துட்டு கானா ஊர்ல ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தாரு. சரியா? அங்க போய் இங்கெல்லாம் இப்பெல்லாம் என்ன பண்ணுவோம், பிரியாணி போடுவாங்க, இங்கிட்ட என்னன்னா சாம்பார் சாதம் அப்பெல்லாம் நல்ல விதவிதமா போடுவாங்க. அப்பெல்லாம் வந்துட்டு மிக முக்கியமான ஒரு என்னன்னா திராட்சை ரசம். சரியா? திராட்சை ரசம். ஓகேவா? அது வந்து பெரிய விஷயமா அப்ப வந்து எண்ணுவாங்க. சரியா? அப்ப என்ன ஆயிடுச்சு, ஏசப்பா அந்த கல்யாண வீட்டுக்கு போகும்போது சடனா என்ன ஆயிடுச்சுன்னா திராட்சை ரசம் என்ன ஆயிடுச்சு, தீந்து போச்சு. சரியா? இது யாரு காதுக்கு வருதுன்னா ஏசப்பாவோட காதுக்கு வருது. அப்ப ஏசப்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறாங்க. இத யார் மூலியமா வருதுன்னா ஏசப்பாவோட அம்மா மூலியமா வருது. திராட்சை ரசம் இந்த மாதிரி என்ன ஆயிடுச்சு, தீந்து போயிடுச்சுன்னா. அப்ப ஏசப்பா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, என்னோட வேலை வரும்போது நான் என்ன பண்ணுவேன், அதை செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா இருக்கிறாரு. அப்புறம் என்ன செய்யறாருன்னா வேலை ஆட்கள் இருக்கிறாங்க. அந்த வேலை ஆட்களை கூப்பிட்டு என்ன சொல்றாங்கன்னா 6 கற்சாடி. கற்சாடினா என்னன்னா இப்ப நீங்க அந்த மண்பானை சொல்லுவோம்ல, அத மாதிரி ஒரு 10 மடங்கு பெருசா இருந்தா எப்படி இருக்கும், இவ்வளோ பெருசுல ஒரு பெரிய ஒரு 6 கற்சாடி நடிய என்ன சொல்றாருன்னா தண்ணிய நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. எத்தனை கற்சாடி நிறையா? 6 கற்சாடி நிறைய என்ன செய்யுங்க, தண்ணிய நிரப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, நிரப்பிட்டு இப்ப போய் என்ன பண்ணு, அந்த தண்ணிய பரிமாறு அப்படின்னு சொல்றாரு. தண்ணிய பரிமாறினா எப்படி இருக்கும்? தண்ணிய பரிமாறினா எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? ஆனா அந்த தண்ணி எப்படி தெரியுமா இருந்துச்சு, ரொம்ப ருசியா இருந்துச்சாம். இப்ப நார்மலா நம்ம வீட்டுல சரி எங்கேயோ வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு ரசம் தீந்து போச்சு, என்ன பண்ணுவாங்க? தீந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? அடுத்து என்ன திருப்பி செய்வாங்க.
தண்ணியை ஊற்றி கலக்க வேண்டியதான்.
சப்போஸ் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆயிருச்சு, அப்ப என்ன பண்ணுவாங்க?
தண்ணியை ஊற்றி எக்ஸஸ் பண்ணு.
தண்ணியை ஊத்தி அந்த ரசம் எப்படி இருக்கும்? தண்ணியா தானே இருக்கும். ஆனா மொதல் டைம் அந்த பந்தி அந்த திராட்சை ரசம் தீர்றதுக்கு முன்னாடி ஒண்ணு ஊத்தி இருப்பாங்கல்ல, அது கூட அந்த டேஸ்டா இல்லையா? ஏசப்பா ஆசீர்வதிச்சு அந்த ரசத்தை ஊத்துனாங்கல்ல, அப்படி ஒரு டேஸ்டா இருந்துச்சா. எப்படி இருந்துச்சா? அப்போ அங்க உள்ள கேட்டாங்க. எப்படி கேக்குறாங்கன்னா, முன்னாடி ஊத்துனப்பயே வந்துட்டு அவ்வளோ டேஸ்டா இல்ல, இது தீந்து போனது, தீந்து போயிட்டு திருப்பி கொண்டு வந்த ரசம், இவ்வளோ நேரம் இந்த ரசத்தை நீங்க எங்க வச்சிருந்தீங்கன்னு கேட்டாங்க. ஏன்னா எப்படி இருந்துச்சா, அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சா. சரியா? இதுதான் ஏசப்பாவோட ஒரு மிகப்பெரிய மொத அற்புதம். சரியா? சரியா? அதனால நம்ம என்ன என்ன ஏசப்பாட்ட நம்ம கேட்கிறோம், நம்ம மன பாரங்களோ இல்லைன்னா பிள்ளைங்களுக்கு ஏதோ எனக்கு மறந்து போயிருச்சு, இல்லைன்னா எனக்கு என்ன பண்ணல, எனக்கு படிப்பே எனக்கு சடனா ஏற மாட்டேங்குது, மேக்ஸே எனக்கு வர மாட்டேங்குது, இங்கிலீஷே எனக்கு வர மாட்டேங்குது அப்படின்னா முதல்ல நீ என்ன பண்ணு, ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணு. ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை, ஏசப்பா எனக்கு இந்த பாடம் ஞாபகமே வர மாட்டேங்குது அப்படின்னா முதல்ல நீ ஏசப்பாட்ட கேளு. ஏசப்பா உனக்கான அதுக்கான என்ன பண்ணுவாரு, ஒரு ஞானத்தை அவர் கொடுப்பாரு. வீட்டுல ஏதோ எனக்கு ஒரு பிரச்சனையா, எனக்கு ஏசப்பா எனக்கு ஒரு நல்ல விஷயம், இந்த விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னா அது நல்ல விஷயமா இருக்கணும், கெட்ட விஷயமா இருக்கக்கூடாது. நீ ஏசப்பாட்ட மனமுவந்து நீ ஜெபம் பண்ணனா ஏசப்பா என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயத்த செய்வாங்க. சரியா? சரி, முதல் அற்புதம் என்ன அற்புதம்? தண்ணிய திராட்சை ரசமா மாத்துனது. ஓகே, நான் இதை காமனா கேட்டு முடிச்சிடறேன். ஓகேவா? எத்தனை கற்சாடி நிறைய வந்துட்டு தண்ணி நிரப்ப சொன்னாங்க? எத்தனை கற்சாடி நிறைய? சரி, ஓகே. எந்த ஊர் கல்யாணத்துக்கு ஏசப்பா போனாங்க? கலிலேயால எங்க? எந்த ஊரு? சரி, ஓகே, வெரி குட்.